வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நமக்கு அடிக்கடி பல விஷயங்கள் நடக்கும்போது அது நமக்குள்ளார பதிவாகிறது நமக்கு தெரியறதில்ல. ஒரு சம்பவம், ரொம்ப காலம் பழக்கம் இல்லாத ஒருத்தவங்களை பற்றி ஒரு சில செய்திகள் வந்துச்சு. அந்த செய்திகள் நல்ல செய்தி, இன்றைக்கி ஒரு உயர்வான நிலையில் இருக்காங்க. ஆனால் அதை நான் எதிர்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ வீட்டில் கேட்குறாங்க, ஏன் அந்த பையனை நினச்சாலே உனக்கு இவ்வளோ கோவம், ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கிறியே என்னான்னு. அவங்க சொன்ன பிறகு நான் உட்காந்து யோசிக்கிறேன், நம்மளுக்கும் அந்த பையனுக்கும் ரொம்பலாம் பழக்கம் இல்லை, எப்பயோ ஒரு சம்பவத்தில் சந்திச்சது. இப்போ உள்ளுக்கு சிந்திச்சிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த பையனை நம்மளுக்கு ஒருத்தவங்க அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நம்மளுக்கு அறிமுகமாச்சு. அப்போது கொஞ்சம் காலத்துக்கு பிறகு அதே நபர் என்ன வந்து சொன்னாங்கன்னா, அந்த பையன் என்னை ஏமாற்றிட்டாம்மா, நம்ம இந்த ஒரு வேலை செய்யறதுக்கான ஏற்பாடு பண்ணி வச்ச பணத்தெல்லாம் அவன் சுருட்டிட்டு ஓடி போயிட்டாம்மா. எனக்கு தெரியாது இது எப்படி நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அந்த பையன் என்ன பண்ணான், சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க சொன்ன அந்த சொல் எனக்குள்ளார பதிஞ்சிச்சு. எப்படி பதிஞ்சிருச்சு? அப்போ அந்த பையன் ஏமாத்துக்காரன், அவன் வந்துட்டு தப்பானவன். இது உள்ளுக்கு இருக்கிறனால இன்றைக்கி அவனுக்கு வந்த அந்த நிலையை என்னால் ஏற்றுக்க முடியல. இது நல்லா கவனிச்சு பாருங்கள். நம்ம யாரோடைய ஒரு பகையில் இருக்கிறோம், ஒரு கோபத்தில் இருக்கோம், வெறுப்பில் இருக்கிறோம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சம்பவத்து மூலமாக அவங்கள பற்றியான ஒரு தப்பான தேவையில்லாத ஒரு அபிப்பிராயம் நமக்குள்ளார இருக்குது. அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி யோசிக்க மாட்டோம். எப்பயும் ஏதோ ஒரு சம்பவத்தில் அவங்க ஏதோ ஒரு மாதிரி நடந்திருப்பாங்க. அது உள்ளுக்கு இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே அவங்க அப்படிதான்னு நம்ம முடிவு பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, மாறுறதுக்கு ஒரு சொடுக்கு போடுற நேரம்தான் தேவை. நம்மோட ஈசன் இருக்கான்ல, ஏதோ ஒரு சம்பவத்தில் திடீர்னு ஒரு மனமாற்றத்தை உருவாக்கிடுவான். அப்போ உடனே நம்ம மாறிடுவோம். அதனால எங்கேயோ எப்பயோ செய்த தப்பை வச்சு எடை போடுறதுல என்ன நியாயம்? நியாயம் இல்லை தானே. அதே தான் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே இப்படி தான். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. அதன் காரணத்தினால அவங்க தப்பானவங்க, அவங்க கெட்டவங்க நீ நம்ம எதுக்கு முடிவு பண்ணணும்? சரி, இல்லை தொடர்ந்து அவங்க அப்படி இருந்தால் கூட இந்த முடிவை நமக்குள்ளார நம்ம சுமக்கணும்னு அவசியமே இல்லை. எதுக்கு சுமக்கணும்? அவங்க தானே அப்படி இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம தான் மாறணும், நம்ம தான் அன்பின் வழியில் போகணும், நம்ம தான் சிவன் திருவடிக்கு செல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு பயணிச்சிட்டு இருக்கணும். அதன் காரணத்தினால நம்ம அந்த விஷயத்துக்குள்ளார போய் அவங்கள பற்றியான ஒரு தீர்மானத்தை உருவாக்கி நமக்குள்ளார போட்டுக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க அப்படி இருக்கிறாங்களா? இருக்கட்டும், அவங்களுக்கும் ஒரு மாற்றம் வரட்டும் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாமே. நம்ம ஒரு வாட்டி நம்ம சொன்னோம்ல, நல்லது நடக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரமே இல்லை. இன்றைக்கி கெட்டவனாக இருக்கிறவன் தான் நாளைக்கு நல்லவனாக மாறுவான். இன்றைக்கி நல்லவனாக இருக்கிறவன் நாளைக்கு கெட்டவனாக கூட மாறலாம். அதனால இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, பதிவுகள் நம்மளை திசை திருப்போம், நம்மளை தப்பான பாதைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப வேலைகள் செய்யும். அதனால் இந்த பதிவுகள் இருந்தால் அதை தூக்கி போட்டுட்டு அதிலிருந்து விலகிடுவோம். புதுசான பதிவுகளும் நமக்குள்ளார ஏற்றிக்க வேண்டாம். நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கிறான். நன்றி, நமச்சிவாய.